வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் பலன் தரும் பதிகங்கள்ன்ற பதிவை நம்ம இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ எல்லாருக்குமே இது வந்து நல்ல ரீச் ஆயிருக்கு. நம்ம Indru Oru Thagaval Sudhama YouTube சேனலில் இதை நம்ம இன்றைக்கி தொடர்ந்து பார்க்க போகிறது மூன்றாவது பதிவு. அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம ரெண்டு பகுதிகள் கொடுத்துருக்கோம். பகுதி 1ல் பார்த்தீங்கன்னாக்கா என்ன திருப்புகழ், ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நினச்சது நடக்கணும் இல்லையா, அதுதானே ஃபஸ்ட்டு. அதனால் நான் ஃபஸ்ட்டு கொடுத்த பகுதி 1ல் பார்த்தீங்கன்னா நினச்சது நினச்ச மாதிரி நடக்கிறதுக்கு உண்டான திருப்புகழ். இதை நீங்கள் தினந்தோறும் படிச்சுட்டே வந்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அது நமக்கு நடந்தே தீரும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இது ரெண்டுமே கலந்து தான் தரும். திருப்புகழும் கந்தர் அனுபூதியும் நம்ம கலந்து தரும். இதை வந்து நீங்கள் தினந்தோறும் படிச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நடக்கும். பகுதி 2ல் நாம் கொடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல வரன் அமைஞ்சு திருமணத்துக்காக விரதம் இருக்கிறவங்களுக்காகவும், திருமணத்திற்கு பிறகு என்ன எல்லாரும் எதிர்பார்ப்புக்கும் அழகான ஒரு குழந்தை, இது ரெண்டுமே வந்து நடக்கிறதுக்கு நான் ஒரே பதிவாக பகுதி 2ல் கொடுத்துருந்தேன். அதுக்குண்டான திருப்புகழ் இதுதான். இதையும் நீங்கள் வந்து இந்த பர்பஸ்க்கு தாங்க நாங்கள் இருக்கோம், இந்த விரதம் அப்படின்றவங்க இந்த ரெண்டு திருப்புகழும் அதே மாதிரி கந்தர் அனுபூதியும் நீங்கள் தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் என்ன நினச்சிங்களோ நடக்கும். அதுக்கு தான் நம்ம நினைக்கிறத நடக்கிறதுக்கு முதல் திருப்புகழ் நம்ம முதல் பதிவிலே கொடுத்துட்டோம். ஸோ அதை தினந்தோறும் பாராயணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ அதுக்குண்டான திருப்புகழையும் கந்தர் அனுபூதி நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த நிகழ்வு உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா திருப்புகழ் வந்து சாதாரணமாக யாரும் எழுதிட்டு போயிடல. முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு அவரோட நாவில் வந்து ஓமுன்ற பிரணவ மந்திரத்தை எழுதி பேரும் அவர் தான் ஏற்படுத்தி கொடுத்தார். அப்போ அதோட பலன் நமக்கு கிடைக்காம போயிடுமா? கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம பகுதி 3ல் இன்னைக்கு அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிற பகுதி 3ல் என்ன, இப்போ நம்ம அந்த இது தம்ப்நெயிலில் நான் மாற்றிருக்கேன், எல்லாருக்கும் கொஞ்சம் ரீச் ஆகிற மாதிரி. ஸோ திருப்பு முனையை ஏற்படுத்தும் இந்த பதிகங்கள்லாம் நீங்கள் தினந்தோறும் பாராயணம் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தும். பகுதி 3ல் நாம் சொல்லியிருக்கிறது என்னென்னா, நமக்கு இந்த காலகட்டத்தில் நமக்கு முக்கியமானது ஒரு நல்ல வேலை. இல்லை நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோங்க, அது தொழிலில் ஒரு முன்னேற்றமே இல்லை, ஒரு வளர்ச்சியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களா கண்டிப்பாக உங்களுக்கு இது. ஸோ நீங்கள் என்ன பர்பஸ்க்காக இருக்கிறீங்களோ அதோடு சேர்த்து நாம் ஏற்கனவே முதல்ல கொடுத்தோம் இல்லையா, நினச்சது நினச்சபடி நடக்கணும்னு, அந்த ஒரு பதிகத்தையும் அதுக்கப்புறம் உங்களோட வேண்டுதல் என்னவோ அதுக்குண்டான பதிகத்தையும் நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டானது நிச்சயம் கந்த கடவுள், நம் சொந்த கடவுள், கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் அருள்வார் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அதுக்கு நம்மளோட வழிபாடு எந்த அளவுக்கு இருக்குது, நம்மளுடைய பக்தி எந்த அளவுக்கு இருக்குது, நாம் அவரை எந்த அளவுக்கு நம்புகிறோம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எங்களால் விளக்கு ஏற்ற முடியலங்க, ஆனால் நாங்கள் வெளியில் வேலை பார்க்குறோம், கரெக்டு, ஏற்ற வேண்டாம். மனசால ஓம் சரவண பவான்ற விளக்கை நீங்கள் மனசுலேயே ஏற்றிக்கிங்க. எங்களால் வந்து பாராயணம் பண்ணும்போது எங்களால் வந்து ஒரு நெய்வேத்தியம் வைக்க முடியலையா, பரவாயில்ல. நீங்கள் அந்த நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு பதில் கோயிலுக்கு சாயங்காலம் நீங்கள் இருக்கிற இடத்துல கோயிலுக்கு போக முடியுது அப்படின்ற பட்சத்தில் கோயிலில் இருக்கிறவங்க அங்கே எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அன்னதானம் பண்ணுங்க. நெய்வேத்தியம் வச்ச பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவுமே இல்லைன்னா கூட மனசார என்னால் இதெல்லாம் பண்ண முடியல, ஆனால் என்னால் என்னுடைய உடம்பை வருத்தி என்னால் ஒரு ஃபாஸ்டிங் இருக்க முடியும், அதை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னும் போது கண்டிப்பாக அதுவும் தவறில்லை. இல்லைங்க என்னால் ஃபாஸ்டிங்கே இருக்க முடியாது, நான் மெடிசின்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க மனதார அவரோட திருநாமத்தை சொல்லுங்க. அதுக்காக தான் அவர் அழகாக ஒரு, நீ எதை சொல்கிறீங்களோ இல்லையோ முருகான்ற நாமத்தை சொல்லு போதும், முருகு முருகுன்னு உருகுனா எல்லாமே நம் பலிதமாகும்ன்றதை வந்து அவரே சொன்னது தான், முருகப்பெருமான் சொன்னது தான். யார்கிட்ட சொன்னார்? அவரோட திருநாவலை எழுதுனது யாரு? முருகப்பெருமான் தானே எழுதினாரு. அவரோட திருநாவிலேருந்து வந்த பதிகங்கள் தானே இது அனைத்தும். அப்போது அவரோட பேர் வச்சு அவர் எழுத்து ஆரம்பிச்சு வச்சு கொடுத்தது நடக்காம போயிருமா, இல்லை பலனளிக்காம தான் போயிடுமா? கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் நமக்கு இருக்கு. ஆனால் நாம் அதை எந்த அளவுக்கு தொடர்ந்து பாராயணம் பண்ணுறோம், சும்மா ஒரு நாள் பண்ண ரெண்டு நாள் பண்ண அப்படின்லாம் இல்லாமல் தொடர்ந்து நீ ஆச்சு நானாச்சு, நீ எனக்கு இதை நீ கொடுக்குற வரைக்கும், என்னது நீ இதை எனக்கு நான் கேட்ட வேண்டுதலையும் நீ இது கொடுக்குற வரைக்கும் நான் உன் விட மாட்டேன், உன் காலை நான் வந்து அப்படியே கெட்டியாக நான் பிடிச்சிக்குவேன், நீ என்னை உதறி தள்ளினாலும் ஒரு நாயை கிடந்த தயான தத்துவனேன் மாணிக்கவாசகர் சிவபெருமான்கிட்ட பண்ணார். அதே மாதிரிதான் இவரும் சொல்றார், நாயை விட மோசமான என்னையே நீ ஆட்கொண்டுட்டாயே, அப்போ என்னை விட நல்லா இருக்கிற மக்களுக்கு நீ பண்ணக்கூடாதான்றது அப்படி சொல்லி அருணகிரிநாதர் படித்த பதிகங்கள் தான் இது அனைத்தும். சரி, இப்போ வழிபாடு சட்கோண கோலம் எப்படி போடணும் நம்ம இதில் தெளிவாக சொல்லியிருக்கோம், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதை வீட்டில் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு அது சாத்தியம்னா அதெல்லாம் பண்ணுங்க. காலையும் மாலையும் கண்டிப்பாக ஷட்கோண கோலம் போடணும். ஷட்கோண கோலம் போட்டு அடுத்த நாள் அதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க, திருப்பி ஃப்ரெஷ்ஷாக தான் போடணும். இதுதான் அதுக்குண்டான முறை. விளக்கு தினந்தோறும், ஏன்னா இது வந்து சஷ்டினா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்காக ஏற்றலாம். ஆனால் நம்ம தொடர்ந்து 48 நாள் இந்த விரதம் இருக்கிறனால காலை மாலை கண்டிப்பாக விளக்கு ஏற்றணும். நல்லெண்ணெய் ஏற்றுங்க. நடுவில் ஒன்றே ஒன்றாவது நீங்கள் இல்லை 6 விளக்கில் 1 நெய் தீபம் ஏற்றினாலும் சரி. சரி, இது வந்து இது என்னைக்கு எந்த முருகப்பெருமான்னாலும் ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டியது ஓம் சரவணபவன்ற 108 தடவை நீங்கள் சொல்லுங்கள். உக்காரும்போது, படுக்கும்போது, நடக்கும்போது, ட்ராவல் பண்ணுறீங்க, உங்களுக்கு டைம் இருக்கா சொல்லுங்கள். அதை தாண்டி எவ்வளவோ இருக்குது. கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், அப்புறம் வேல்மாறல், வேல் வகுப்பு, அருணகிரி கொண்டு வந்து நம்ம எழுதியிருக்கிற கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ், மெயின் திருப்புகழ், திருப்பம். திருப்புகழ்னாவே கண்டிப்பாக திருப்பம் தரும். எப்படி திருப்பதிக்கு போனால் வாழ்க்கையில் திருப்பம் வரும்ன்றமோ, கண்டிப்பாக திருப்புகழை நீங்கள் படித்து பாருங்கள்.
அது உங்களுக்கே தெரியாத ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுதான் அதோட என்ன சொல்றது, ஒரு பவர்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். நாம் அதை நீங்கள் எப்போ நம்ம கிட்டேருந்து ஒரு திருப்புகழ் வருதுன்னும் போதே முருகப்பெருமான் நம்மை ஆட்கொண்டுட்டார்னு தான் நம்மளை எடுத்துக்கணுமே ஒழிய, ஏன்னா நான்லாம் ஃபஸ்ட்டு ஏதோ ஒன்றுத்துக்காக படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ அது படிக்க படிக்க இதுக்காக என்ன அதுக்காக என்னன்னு என்ன அறியாமல் நான் அதில் வந்து இன்வால்வ் ஆகி ஒவ்வொன்றா நான் கலெக்ட் பண்ணுறேன். அதுக்கு காரணம் நீங்களும் தான். ஏன்னா நீங்கள் என் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு எதுக்கு கொடுங்க அதுக்கு கொடுங்க நிறைய போடுறதுனால என்னால் உங்களுக்காகவும் இல்லை எனக்காகவும் நான் தேடி அதை எடுத்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை எடுத்து என்ன எனக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த முருகப்பெருமானுக்கும் எனக்கு இந்த அளவுக்கு நம்ம சேனல் டெவலப் பண்ணுற உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நன்றி, வாழ்த்துக்கள். சரி, இப்போ நம்ம இன்னைக்கு பகுதி 3க்கு போவோம். என்ன, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், தொழிலில் லாபம். திருப்புகழ் இதுதான். பெருக்க சஞ்சலித்து கந்தலூற்று புந்தி அற்றுப்பின் பிழைப்பு அற்றும் குறைப்பூற்றும் பொதுமாதர் பிரியப்பட்டு அங்கு அழைத்து தம் தலை கலைக்குள் தங்கிட பட்சம் பிணித்து தம் தனத்தை தந்து அணையாதே. புறக்கைக்கு உன்பதத்தை தந்து எனக்கு தொண்டு உறப்பற்றும் புலத்து கண் செழிக்க செந்தமிழ் பாடும் புலப்பட்டம் கொடுத்ததற்கும் கருத்தில் கண்பட கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கி கண் கழிக்க தொண்டனிட்டு தன் புலத்தில் செம் குரத்திக்கு அன்புற சித்தம் தளர்வோனே. சலிப்புற்று அங்கு உரத்தில் சமர்ப்பித்து கொண்டு அழைத்து தன் சமர்த்தில் சங்கரிக்க தண்டிய சூரன் சிரத்தை சென்று அறுத்து பந்தடித்து தின் குவட்டை கண்டிடித்து செந்திலில் புக்கு அங்கு உறைவோனே. சிறக்க அற்க அஞ்செழுத்து அத்தம் திருச்சிற்றம்பலத்து அத்தன் செவிக்கு பண்பு உறச் செய்யும் பெருமாளே. இதில் என்ன சொல்றாரு பார்த்தீங்களா? சிவபெருமானுக்கு பாடம் சொன்ன சுப்பையான்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் சொல்றாங்க. எவ்வளோ அழகான பாடல் பாருங்க, கந்தர் அனுபூதி. நீங்கள் வாழ்க்கையில் இதை ஏதாவது ஒன்று பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு நீங்கள் வந்து உண்மையாக இருக்கணும். அவரோட ஏதாவது ஒரு திருநாமம், திருப்புகழ் 4 வரி, இல்லை கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், எதையாவது ஒன்று தொடர்ந்து நீங்கள் பாராயணம் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக அது நம்மளை பண்படுத்தும். அது நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இந்த பாடல் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடல் வந்து 6 தடவை அந்த கடைசி வார்த்தை வருது பார்த்தீங்களா, அதை வந்து 6 தடவை சொல்லி பாருங்க, அதில் உங்களுக்கு புரியும். குருவாய், அவரை நாம குருவாய் ஏற்றுக்கணும். வருவாய், வருவாய்னா பணம், அருள்வாய், இது எல்லாத்தையும் நீ கொடு குகனே. கந்தா, குஹா, குமரா, சண்முகா, வேலவா, எதை வேணாலும் திருநாமத்தை சொல்லலாம். ஆனால் அவருக்கு உற்றது 3 நாமம்: குகன், குமரன், முருகன். முருகா எனும் நாமம் சொல்லியிருப்பார்.
இந்த நீங்கள் என்ன வழிபாடு பண்ணாலும் இதுன்னு கிடையாது, எந்த ஒரு விரதம் இருந்தாலும் உங்களால் முடியுது ஏதாவது ஒரு நாள் அன்னதானம்ன்றது கண்டிப்பாக பண்ணி பாருங்க. யாராவது ஒருத்தருக்கு எடுத்து கொடுங்க. இது நம்ம எல்லா வகையிலும் செய்யலாம். எப்படி செய்யலான்றீங்களா? ஒரு நாய்க்கு நீங்கள் பிஸ்கெட் வாங்கி போடலாம், இல்லை காக்காவுக்கு இது பண்ணலாம், இல்லை உங்கள் ஏரியாவில் புறாக்கள் இருக்கா 4 அரிசி போட்டிங்கன்னா அது தின்னும், இல்லையா பொறி வாங்கி கொடுங்க. எந்த உயிரினத்துக்கும் உங்களுக்கு என்ன சாத்தியப்படுதோ இது எங்களால் முடியுங்கன்னா தாராளமாக பண்ணுங்க. இது இன்னொரு வகையில் வந்து எப்படி அன்னதானம் சொல்கிறோமோ அதே மாதிரி உடைதானம். அது இப்போ ஒரு எப்படி கொடுக்கலான்னா, ஒரு தடவை நான் என்ன பண்ணேன், ட்ரெஸ்ஸு வாங்க போயிருந்தேன் ஒரு 1 இயர் பேக்கு. ஸோ ட்ரெஸ் வாங்க போயிருந்தேன். அப்போது ஒரு குழந்தை அங்கே நின்றுக்கிட்டு இருந்தான், பாவம். அவங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸு எடுக்க முடியல. எனக்கு ரொம்ப கஷ்டம் போச்சு. நம்ம பசங்களுக்கு எடுத்துகிட்டு வர இந்த குழந்தை அதை பார்த்துக்கிட்டே இருக்கு. அவங்க குழந்தை கேட்கல என்கிட்ட இது வேணும் அதுன்னு. ஆனால் அது எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன், எல்லா புது ட்ரெஸ் வாங்கிட்டு போகிறாங்க. எனக்கு கஷ்டமாக போச்சு. என்ன பண்ணேன், அந்த பையனை பார்த்துட்டு உனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு கேட்டேன். அவன் ஒரு கலரை சொன்னான். அந்த கலரில் போயிட்டு அவனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தேன். அவன் முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கணுமே, நமக்கும் ஒரு புது ட்ரெஸ் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு என்னால் அன்னைக்கு முடிஞ்சது. அந்த பையனை எதிர்ச்சா பார்த்தேன், எனக்கு செய்யணும்னு தோணுச்சு, செஞ்சேன், அவ்வளோதான். இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஒரு சந்தர்ப்பம் அமையுதுன்னா நீங்கள் அது பண்ணி பாருங்க. உங்களோட வேண்டுதல் சீக்கிரமே பலிதமாகும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என்ன மக்களே, பகுதி 3 தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரீங்க, ரொம்ப நன்றி. உங்களால் தான் நம்ம சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, மேன்மேலும் வளரணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக எனக்கு தொடர்ந்து கிடைக்குன்ற நம்பிக்கை இருக்குது. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் கண்டிப்பாக இதை அருள் புரிவார். தொடர்ந்து நம்ம இந்த சேனலை கொண்டு போவோம். நான் எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். ஏற்கனவே அபிராமி அந்தாதி ஆரம்பித்தேன், அது இந்த ஃபோன் தொலைஞ்சனால அப்படியே நின்று போச்சு. அதை நான் திருப்பி தரேன். இது கொஞ்சம் முடிக்கிறேன், அது கொஞ்சம் ஆரம்பிக்கிறேன். எல்லா கடவுளுக்குமே நான் பலன் தரும் பதிகங்கள் தரேன். அம்பாளுக்கு தனியாக இருக்குது, சிவபெருமானுக்கு தனியாக இருக்குது, முருகப்பெருமானுக்கு தனியாக இருக்குது, பெருமாளுக்கு தனியாக இருக்குது. ஸோ தனித்தனியாக தரேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும்